அனைவருக்கும் வணக்கம். ValaiTamil dot com மற்றும் எய்ம்ஸ் இந்தியா ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்தும் விவசாயம் பேசுவோம் தொடர் நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வருக வருகவென்று வரவேற்கிறோம். நண்பர்களே, விவசாயம் என்பது, வேளாண்மை என்பது பல்வேறு மேலாண்மைகளை கொண்டது. அதில் முக்கியமாக நீரின்றி அமையாது உலகு என்று திருவள்ளுவர் சொல்வது போல நீர் இன்றி எதுவும் அமையாது என்கிற நிலையை நாம் அனைவரும் புரிந்து கொண்டாலும் விவசாயத்திற்கு நீர் மேலாண்மை என்பது எவ்வளவு முக்கியம், எவ்வளவு அவசியம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். விவசாயிகள் சந்தித்துக் கொண்டிருக்கும் பல்வேறு பிரச்சனைகளில் ஒரு பெரிய மேலாண்மை அவர்கள், நாம் மேனேஜ்மெண்ட் ஸ்டடிஸ் என்று சொல்கிறோம், பல்வேறு விவசாயம் சார்ந்த பல்வேறு வழிகளுக்கு நாம் வேலைகளில் இருந்தாலும் அதில் விவசாயத்தை பொறுத்தவரை பல்வேறு மேலாண் மேலாண்மைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நீர் மேலாண்மை, நில மேலாண்மை, உழைப்பாளிகளை வைத்து வேலை செய்யும் மேலாண்மை, உர மேலாண்மை, விற்பனை மேலாண்மை, இயற்கை விவசாயம் சார்ந்த சந்தை மேலாண்மை என்று பல்வேறு வழிகளில் தெரிந்து இருக்கும் பல்வேறு விவசாயிகள் சந்தித்துக் கொண்டிருக்கிற சிக்கல்கள் நிறைய. அந்த ஒவ்வொரு மேலாண்மைகளிலும் பல்வேறு பிரச்சனைகளை ஒவ்வொரு வாரமும் தமிழக அளவில் கள வேலைகள் செய்து கொண்டிருக்கும் பல்வேறு விவசாய ஒரு ஒரு அக்ரி அக்ரிகல்ச்சரல் எக்ஸ்பர்ட்ஸ் என்று சொல்வது போல பல்வேறு அறிஞர்களை நாம் சந்தித்து உரையாடி உரையாற்றிக் கொண்டிருக்கிறோம். மிகவும் அமெரிக்கா மட்டுமல்லாமல் உலக நாடுகள் பல நாடுகளிலுமிருந்து ValaiTamil dot com ValaiTamil வானொலி மூலமாகவும் நிறைய நேயர்கள் கேட்டுக்கொண்டு இணைந்து கொண்டிருப்பது மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் அமெரிக்கா மட்டும் இல்லாமல் தமிழக அளவிலும் நிறைய விவசாய நண்பர்கள், விவசாயம் சார்ந்த ஆர்வலர்கள் நிறைய சந்தித்து நம்முடைய உரையாற்றிக் கொண்டிருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட ஒரு எட்டு வாரங்களாக நடந்து கொண்டிருக்கும் இந்த தொடர் நிகழ்ச்சியில் இன்று மிகவும் முக்கியத்துவமான ஒரு இரு அறிஞர்கள் நம்முடைய உரையாற்ற இருக்கிறார்கள். இந்த ஒரு அருமையான ஒரு உரையாற்றலுக்கு பிறகு வழக்கம் போல கேள்வி பதிலும் இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய இன்று இணைய இருக்கும் இரு அறிஞர்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை திரு பார்த்தசாரதி அவர்கள் வழங்கும் முன்பு அவர்களுடைய பெயர்களை உங்களுடைய அறிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பேராசிரியர் ஏ சி காமராஜ் அவர்கள் நதிநீர் மேலாண்மை மற்றும் நீர்வழிச்சாலை அமைப்பதில் இந்திய அளவில் மிக மிகவும் முக்கியமான முக்கியத்துவம் வாய்ந்தவராக நாங்கள் அவரை மதிக்கிறோம். திரு ஏ சி காமராஜ் அவர்கள், அவருடன் இணைந்து இருப்பது பொறியாளர் திரு குமாரசாமி அவர்கள், பொது பொதுப்பணித்துறையிலிருந்து, திரு நம்மளுடைய ValaiTamil.com நிறுவனர் திரு பார்த்தசாரதி அவர்களை அவர்களை முறையாக நம்முடைய விருந்தினர்களை வரவேற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொண்டு, அவர்களுடைய உரைக்கு பிறகு அவங்களுடைய கேள்விகளை மிகவும் சுருக்கமாக, ஏன்னா ஏனென்றால் நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்கும் ஒரு வாய்ப்பு ஒரு வாய்ப்பை வழங்கும் ஒரு விதமாக அனைவரும் உங்களுடைய பெயர் மற்றும் உங்களுடைய ஊரை பற்றி சொல்லிவிட்டு மிகவும் சுருக்கமான சில கேள்விகள் கேட்டால் நாம் நிறைய பேருக்கு வாய்ப்புகள் கொடுக்கலாம். மிக்க நன்றி. திரு பார்த்தசாரதி.
ஆம், நன்றிங்க மகேந்திரன். ஆம், அனைவருக்கும் வணக்கம். இந்த அருமையான மாலை பொழுதிலே மற்றும் ஒரு விவசாயம் பேசுவோம் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்முடைய இணைந்திருக்கக்கூடிய இரண்டு சிறப்பு அழைப்பாளர்கள், அறிஞர்கள், நீர்வளத்தை பற்றி நாம் பல்வேறு தலைப்புகளிலே இங்கே உரையாடி வருகிறோம். இந்த விவசாயம் பேசுவோம் நிகழ்ச்சியிலே இது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. காரணம், இன்று இரு நம்மிடையே விவசாயிகள் சந்தித்து வரும் நீர் பிரச்சனைகள் குறித்து அலசுவதற்காகவும் அது குறித்த தீர்வுகளை பற்றி விவாதிப்பதற்காகவும் ஐயா திரு ஏ சி காமராஜ் அவர்களும் ஐயா திரு கிருஷ்ணசுவாமி அவர்களும் இங்கே இணைந்திருக்கிறார்கள். ஐயா திரு ஏ சி காமராஜ் அவர்கள் நம்முடைய இந்த interlinking of rivers அதில் வந்து அவங்க வந்து ஒரு expert, eminent engineer and expert in water management system. He served in two decades in P W D. பொதுப்பணித்துறையில் அவங்க வந்து பல ஆண்டுகள் பணிபுரிந்து அனுபவம் பெற்றவர். Is an expert in irrigation and water management. He devotes his entire time to develop national waterways project. இதை நீர்வழி சாலை என்ற நம்முடைய ஒரு ஒரு புதிய ஒரு கண்ணோட்டத்திலே இந்த திட்டத்தை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். Is an agriculturist, industrialist and social worker. He had his higher studies in London and uh, he also toured in Canada, U S A and European countries. Um, இது இது மட்டுமல்லாமல் தமிழ் உணர்வுடன் திருக்குறள் காட்டும் நமது நாகரிகம் என்ற ஒரு அருமையான ஒரு புத்தகத்தை இவர்கள் சமீபத்திலே எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக திரு பொறியாளர் திரு டி கிருஷ்ணசுவாமி அவர்கள், இவர்கள் former chief engineer P W D. He's ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பொதுப்பணித்துறையிலே பணியாற்றிய அனுபவம் வாய்ந்தவர். His exposure uh, in construction work in irrigation projects, prepared project reports for water resources consultation projects of Tamil Nadu under I M F, implemented water resources projects, dams, canals, cross masonry structures, tanks, et cetera. இவர் பல்வேறு விவசாயம் சார்ந்த பல்வேறு க திட்டப்பணிகளிலே ஈடுபடக்கூடிய அனுபவம் வாய்ந்த இவர்கள் இருவரையும் இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு அழைப்பாளராக அறிமுகம் செய்வதிலே ValaiTamil dot com மற்றும் எய்ம்ஸ் இந்தியா பெருமை கொள்கிறது. ஐயா, நீங்க பேசலாங்க.
நன்றி பார்த்தேன்.
எல்லோருக்கும் வணக்கம். உண்மையில் இந்த விவசாயம் பேசுவோம் என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடன் உரையாடுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்தது மிஸ்டர் பார்த்தசாரதி. சென்ற வாரம் அவர்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த ValaiTamil பேச வேண்டும் என்று கேட்டார்கள். நானும் உடனே மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டேன். இன்று உங்களை சந்தித்து உங்களுடன் உரையாடி உங்களுடன் நான் கலந்து பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறிக்கொள்கின்றேன். உங்களுக்கு தெரியும், இந்தியா முழுவதும் வறட்சி, அதிலும் தமிழகத்தில் கடும் வறட்சி, நூறு ஆண்டுகள் கண்டிராத கடுமையான வறட்சி என்று சொல்கின்றார்கள். நூற்றுக்கணக்கான விவசாயிகள் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றார்கள். கடும் குடிநீர் பஞ்சம் உங்களுக்கு தெரிந்ததான். பல பெண்கள் சாலையில் வந்து மறியல் போடுகின்ற மறியல் ஈடுபடுகின்றால் காரணம் என்றால் குடிக்க தண்ணீர் கிடைக்கவில்லை. சில இடங்களில் பதினைந்து நாளுக்கு ஒரு முறை தண்ணீர் வருகின்றது, சில இடங்களில் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை தண்ணீர் வருகின்றது. குடிப்பதற்கு தண்ணீரே கிடையாது. இதற்கெல்லாம் ஒரே தீர்வு தமிழ்நாடு நவீன நீர்வழிச்சாலை என்பதுதான். காரணம் என்னவென்றால், என்னை பொறுத்தவரையில் விவசாயிகளுக்கு தண்ணீர் கொடுத்து கொண்டிருந்தேன் பொதுப்பணித்துறை பணியாற்றும் பொழுது. அப்பொழுது ஸ்ரீவைகுண்டத்தில் பணியாற்றினேன். அங்கு தண்ணீர் பஞ்சம், கடுமையான பஞ்சம். விவசாயிகளுக்கு தண்ணீர் கொடுப்பது பெரும்பாடாக ஆகிவிட்டது. எப்படியோ தண்ணீர் கொடுத்தோம், காப்பாற்றினோம். இருந்தாலும் கூட அந்த விவசாயிகள் பட்டப்பாடு என் மனதிலே எப்பொழுதும் உறுத்தி கொண்டே இருக்கும். இவர்களுக்கு ஏதாவது செய்ய முடியாதா என்று எண்ணி பார்க்கும் பொழுது, இவர்களுக்கு ஒரே தீர்வு, ஒரு பக்கம் ஏராளமான வெள்ளம், ஒரு பக்கம் வறட்சியாக இருக்கின்ற பொழுது நதிநீர் இணைப்புத்தான் என்று முடிவுக்கு வந்தேன். ஆகவே அதில் சுமார் பதினைந்து ஆண்டுகள் நதிநீர் இணைப்பை ஆதரித்தேன். பிறகு அந்த திட்டத்தை பல மாநிலங்கள் எதிர்க்கின்றன. அதன் காரணமாக எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய திட்டம் வேண்டும் என்று நினைத்த பொழுது இந்த நவீன நீர்வழிச்சாலை என்ற திட்டத்தை உருவாக்கினோம். இதை பலரும் ஆதரித்தார்கள். முக்கியமாக டாக்டர் அப்துல் கலாம் அவர்களே இந்த திட்டத்தை புரிந்து கொண்டு பல இடங்கள் இடங்களுக்கு அவரே கொண்டு போயிருக்கின்றார். ஆக இந்த திட்டம் மிக மிக அவசியம் என்பதை கூறிக்கொள்கிறேன். முக்கியமாக இன்றைய காலகட்டத்தில் இந்த திட்டம் விரைவாக செயல்படுத்த வேண்டும். ஏனென்றால் நம்ம காவிரி எடுத்துக்கொண்டால் நமக்கு ஆண்டுதோறும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிஎம்சி தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் அங்கு அறிவுரை கூறியிருக்கின்றது. ஆனாலும் அவர்கள் கொடுப்பதில்லை. கேட்டால் எங்களுக்கும் தண்ணீர் பஞ்சம், குடிநீர் பஞ்சம் என்று சொல்லுகின்றார்கள். சென்ற ஆண்டு எடுத்துக்கொண்டால் நமக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிஎம்சி கொடுப்பதற்கு பதிலாக அறுபது டிஎம்சி தான் கொடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று எடுத்துக்கொண்டால் பாலாற்றிலே தடுப்பணை கட்டுகிறார்கள் ஆந்திரா, பெரியாற்றிலே பெரியார் தேக்கத்திலே பெரிய பிரச்சனை ஏற்படுத்துகின்றது அங்குள்ள கேரளா அரசு. இப்படிப்பட்ட சூழலில் நம் தண்ணீர் கொடுப்பதற்கு மூன்று மாநிலங்கள் மறுக்கின்றன சாதாரணமாக. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீர்கள் என்றால் தமிழகத்தில் மட்டும் எல்லா ஆறுகளும் சேர்ந்து சராசரியாக நூற்றி எழுபத்தி ஏழு டிஎம்சி தண்ணீர் கடலுக்கு போகின்றது. நான் அவருடைய கெஞ்சுகிறோம் அறுபது டிஎம்சிக்கு, அவர்கள் கொடுக்க மறுக்கின்றார்கள். ஆனால் நம்மிடமோ ஆண்டுதோறும் நூற்றி எழுபத்தி ஏழு டிஎம்சிக்கு சராசரியாக போகின்றது. சில ஆண்டு இருநூறு டிஎம்சி போகின்றது கடலுக்கு, சில ஆண்டு முந்நூறு டிஎம்சி போகின்றது, சில ஆண்டு நானூறு டிஎம்சி போகின்றது. இதை தேக்கி, இந்த தண்ணீர் தேக்கி தேக்கி விவசாயத்துக்கு கொடுப்பதுதான் இந்த நவீன நீர்வழிச்சாலையுடைய முக்கிய நோக்கம். இந்த நவீன நீர்வழிச்சாலையானது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஆறுகளும் இணைக்கின்றது. பெரிய ஆறுகள் எடுத்துக்கொண்டால் சுமார் பதினேழு ஆறுகள், பாலாற்றிலிருந்து காவேரி, வைகை, தாமிரபரணி என்று இடைப்பட்ட அனைத்து ஆறுகளையும் இணைக்கின்றது. ஆகவே எந்த ஆற்றிலே வெள்ளம் வந்தாலும் சரி அதை எடுத்துக்கொள்ள முடியும், எடுத்து எங்கு வேணாலும் கொடுக்க முடியும். அதுதான் திட்டத்துடைய சிறப்பு. ஆக இந்த திட்டத்தை செயல்படுத்தும் பொழுது நாம் இந்த நூற்றி எழுபத்தி ஏழு டிஎம்சி குறைந்த அளவு தண்ணீரை கிடைக்கின்றது, குடிநீர் பஞ்சம் தீரும், விவசாயிகளுக்கு போதுமான தண்ணீர் கிடைக்கும். மிக மிக முக்கியமான நிலத்தடி நீர் உயரும். இன்று பார்த்தால் நிலத்தடி நீர் ஆயிரம் அடிக்கு போய்விட்டது, மதுரையில் ஆயிரம் அடிக்கு போய்விட்டது, பல இடங்களில் ஆயிரத்தி ஐநூறு அடி போய்விட்டது, தண்ணீர் கிடைக்கவில்லை. ஆக நிலத்தடி நீர் உயரும். நிலத்தடி நீர் உயரும் பொழுது மின்சாரம் மீதமாகும், ஏராளமான மின்சாரம் மீதமாகும். அது மேலும் மின்சாரம் உற்பத்தி செய்ய முடியும். இந்த திட்டத்தில் முக்கியமானது விவசாயிகள் தண்ணீர் கிடைக்கும், விவசாயம் வளரும், அதை விட எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு ஆய்வு சொல்லுகின்றார் ஒரு என்ஜினியர் நண்பர் என்ஜினியர் அவர்கள் ஆய்வு செய்துவிட்டு தமிழ்நாடு நீர்வழிச்சாலையை பற்றி எழுதும் பொழுது அவர் சொல்கின்றார்கள், பிரதமர் காமராஜர் ஆட்சி காலத்திலே ஒன்பது ஆண்டு ஆட்சி காலத்திலே எவ்வளவு நன்மைகள் கிடைத்ததோ, எவ்வளவு நீர்த்தேக்கங்கள் கிடைத்ததோ, எவ்வளவு மின்சாரம் கிடைத்ததோ அதே அளவிற்கு இந்த திட்டத்தில் கிடைக்கும் என்று அவர் இரண்டையும் கம்பேர் செய்து எழுதியிருக்கின்றார்கள். ஆக அவ்வளவு பலன் கிடைக்கின்றது. நாம் தான் செய்ய வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டிலாம் த பிரச்சனை அதிகம், தண்ணீர் பிரச்சனை மிக அதிகமானது. ஒரு நண்பர் சொன்னார்கள், முக்கியமானவர்கள், நதிநீர் இணைப்பு கொண்டு வந்தது இரண்டு மாநிலத்தை தான். ஒன்று ராஜஸ்தான், இன்னொன்று தமிழ்நாடு. இந்த இரண்டு மாநிலம் வறட்சியாக இருக்கின்றது. விரைவில் ஏதாவது செய்யவில்லை என்றால் தமிழ்நாடு பாலைவனமாக ஆகிவிடும் என்று அவர் எச்சரித்தார், என்னிடமே எச்சரித்தார்கள். ஆக நாம் தான் செய்ய வேண்டும். நாம் தமிழ்நாடு நீர்வழிச்சாலை எடுத்துக்கொள்ளும்போது, நவீன நீர்வழிச்சாலை எடுத்துக்கொள்ளும்போது ஆந்திராவுடன் இணைத்துக் கொள்ள முடியும். அவர்கள் நதிநீர் இணைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் நவீன நீர்வழிச்சாலை ஏற்றுக்கொள்கின்றார்கள். சென்ற ஆண்டு ஆந்திரா முதல்வர் அழைத்திருந்தார்கள், நாங்கள் போயிருந்தோம். இரண்டு நாள் எங்களிடம் பேசினார்கள். திட்டத்தை புரிந்து கொண்ட பிறகு இந்த திட்டம் ஆந்திராவுக்கு ஏராளமான பலன் கொடுக்கின்றது. அது முக்கியமாக வெள்ள நீரைத்தான் எடுக்கின்றோம். கோதாவரி ஒரு ஆற்றில் மட்டும் வருட வருடம் மூவாயிரம் டிஎம்சி கடலுக்கு போகிறது, மூவாயிரம் டிஎம்சி. நாம் காவேரி கேட்பது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அவர்கள் தருவது அறுபது. ஆனால் ஆண்டுதோறும் மூவாயிரம் டிஎம்சி கடலுக்கு போகின்றது ஒரே ஆற்றில் மட்டும். அந்த தண்ணீரை பாதி எடுத்தால் போதும், ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு மூன்று மாநிலம் தண்ணீர் பிரச்சனை இருக்காது. அவர் தயாராக இருக்கின்றார்கள். வெள்ள நீர் தானே எடுக்கின்றீர்கள், எடுத்துக்கொள்ளுங்கள், நாங்களும் உபயோகித்துக் கொள்வோம், நீங்களும் உபயோகித்துக் கொள்வோம் என்று சொல்றார். ஆக அவர் தண்ணீர் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆக நாம் தான் விரைவாக செயல்படுத்த வேண்டும். ஆக நாம் விரைவாக செயல்படுத்தும் போது நம்முடைய குடிநீர் பிரச்சனை இருக்காது. இன்று எடுத்துக்கொண்டால் மதுரையிலேயே பல மா பல மாவட்டங்களில் ஒரு சராசரி குடும்பமானது சுமார் இரண்டாயிரத்திலிருந்து மூவாயிரம் மாதம் செலவு செய்கின்றார்கள். அப்பொழுது வருடத்துக்கு என்ன ஆகின்ற பார்த்துக் கொள்ளலாம். தண்ணீருக்கு குடிநீருக்கு மட்டும் இரண்டாயிரம் அல்லது மூவாயிரம் செலவு செய்கின்றார்கள். இந்த திட்டத்தை தாமதிப்பின் காரணமாக நாங்கள் கணக்கிட்டிருக்கின்றோம், குடிநீர் பிரச்சனையாலும் மின்சார பிரச்சனையாலும் வேலைவாய்ப்பு தொழில்கள் பாதிப்பதனாலும் வருடத்துக்கு இருபத்தி ஐந்தாயிரம் கோடி இந்த தமிழ்நாடு நட்டப்படுகின்றது விவசாயத்தின் சேர்த்து. ஆக இந்த திட்டத்தை விரைவாக செயல்படுத்த வேண்டும். திட்டத்துக்கு செலவு எவ்வளவு தெரியுமா? ஐம்பதாயிரம் கோடி. ஆனால் ஒவ்வொரு வருடம் இந்த தமிழ்நாடு இருபத்தி ஆயிரம் கோடி இழக்கின்றது. இந்த திட்டத்தை செயல்படுத்தும் போது இது இதில் பத்து முதல் பதினைஞ்சு சதவீதம் வருமானம் இருக்கின்றது. இந்த திட்டத்தில் ஐம்பதாயிரம் கோடி செலவு செய்தால் கூட வருமானம் இருக்கின்றது. ஆக இந்த திட்டத்தை நாம் செயல்படுத்த முடியும். அரசாங்கம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், கெஞ்சிக் கொண்டிருக்கின்றோம், செய்கள் என்று சொல்லுகின்றார்கள். அவர்களும் விரைவாக செய்வதாக உறுதி கூறுகின்றார்கள். இந்த திட்டத்தை எடுத்துக்கொண்டு நாலு ஆண்டுகளில் முடிக்க முடியும். எங்கள் கணக்குப்படி நான்கு ஆண்டுகளில் திட்டத்தை முடிக்க முடியும். ஆக திட்டத்தை முடித்தால் பல நன்மைகள் கிடைக்கின்றது என்பதை பார்த்தோம். இந்த திட்டத்தை புதுமையான திட்டம் என்பதனாக நாங்கள் மாடல் செய்தோம், டைனமிக் மாடல் செய்தோம். அதை கனடா எக்ஸ்பர்ட்ஸ் வந்து பார்த்தார்கள். பார்த்துவிட்டு ஒரே புகழாரம், இது ஒரு புதுமையான திட்டம், இது உங்களுக்கு மட்டுமில்லை, இந்தியாவுக்கு மட்டுமில்லை, தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை, உலகம் முழுவதும் உபயோகிக்க முடியும் திட்டத்தை, இந்த கான்செப்டை என்று சொல்லி என்னை அழைத்தார்கள் கனடாவிற்கு. நானும் போய் வந்தேன். ஒரு டூ இரண்டு நாள் கான்ஃபரன்ஸ் நடந்தது. அதில் முக்கியமான பேச்சாளராக என்னை அழைத்திருந்தார்கள், போயிருந்தேன். இந்த திட்டமானது பெஸ்ட் ப்ரொபோசல் என்று மத்திய அரசு எழுதி கொடுத்து விட்டது. ஏனென்றால் ஐஐடி ப்ரொஃபசர் சிறந்த திட்டம் என்று சொல்லிவிட்டார்கள். டாக்டர் அப்துல் கலாமும் இந்த திட்டத்தை ஆய்வு செய்த பிறகு, முழுமையாக புரிந்த பிறகு, இத்திட்டம் சிறந்த திட்டம் என்று பல இடத்திற்கு அவரே எடுத்துக்கொண்டு போயிட்டார். ஆனால் இன்னும் தமிழகத்தில் தாமதமாகின்றது. நாங்கள் சொல்வது தமிழகத்தில் நீங்கள் ஆய்வு செய்தால் போதும், அதுக்கு ஆய்வு மற்ற செலவுகள் இரண்டாயிரம் கோடி தான் செலவாகும். அதை செய்துவிட்டால் மத்திய அரசு அறுபது சதவீதம் வாங்கிக் கொள்ளலாம், கொடுப்பது தயாராக இருக்கின்றார்கள். மத்திய அரசு நதி இணைப்பு, நீர் நதிகள் இணைப்பு என்று சொல்லும்போது நதிகள் பிணைப்பு என்று சொல்கின்றோம் திட்டத்தை. ஏன்னா இணைப்பல்ல, நெட்வொர்க் ரிவர்ஸ், இன்டர்லிங்க் ரிவர்ஸ் அல்ல, இது நெட்வொர்க் ரிவர்ஸ், நதிகள் பிணைப்பு என்று சொல்லி, இணைப்பல்ல, நதிகள் பிணைப்பு என்று சொல்லும். மத்திய அரசு அறுபது சதவீதம் கொடுப்பதற்கு தயாரிக்கின்றது. பிரைவேட் இன்வெஸ்டர் உடனே வந்து விடுவார்கள். ஏனால் மின்சாரம் கிடைக்கின்றது, நீர்வழிச்சாலை கிடைக்கின்றது, அவர் அவர்கள் வந்து விடுவார்கள். அந்த திட்டத்தை மற்ற செலவு இல்லாமல் செயல்படுத்த முடியும். ஆனால் நாங்கள் சொல்லிவிட்டோம், இன்னும் தாமதமாகின்றது. இந்த சூழ்நிலை நாம் என்ன செய்வது? அதில் தான் உங்களிடம் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நாம் இந்த திட்டத்தை விரைந்து செயல்படுத்த முடியும். நீங்கள் அதில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் ஈடுபட்டால் இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியும். நாமே செயல்படுத்தும், அரசாங்கம் அனுமதி பெற்று நாமே செயல்படுத்த முடியும். அதற்கு சிரமம் கிடையாது. அதோடு இன்னொன்றும் நான் உங்களிடம் சொல்ல விரும்புகின்றேன். இந்த திட்டத்திற்கு ஒரு ஆய்வு மையம் வேணும். இது புதுமையான திட்டம் என்றால் என்பதால் இதற்கு ஒரு ஆய்வு மையம், அதற்காக நூறு ஏக்கர் நிலம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். விரைவில் வாங்குவதற்கு தயாராகி கொண்டு வருகின்றோம். அந்த ஆய்வு மையமானது இது புதிய டெக்னாலஜி கொண்டு வரும். ரிமோட் சென்சிங் மூலமாக வாட்டர் ரெகுலேஷன் போன்ற புதிய டெக்னாலஜி கொண்டு வரும். சுமார் நூறு கோடி ரூபாய் இதற்கு செலவாகும். இதில் நீங்கள் இந்த ஆய்வு மையத்தில் நீங்கள் ஈடுபட்டு கொண்டு இது வருவதற்கு நீங்கள் முழுமையாக ஆதரவு தர வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டேன். விவசாய நீர்வழிச்சாலை திட்டமானது விவசாயியுடைய வாழ்க்கை வளமாக்கும். இது ஒரு விவசாய நாடு, நமது நாடு விவசாய நாடு, தமிழ்நாடு விவசாய நாடு. நம்முடைய விவசாயிகள் முன்னேற்றம் தான் நமது முன்னேற்றம். ஆகவே இந்த விவசாயிகளுக்காக இந்த திட்டத்தை அர்ப்பணித்து நாம் விரைவிலே கொண்டு வரும் என்று நீங்கள் அதில் இணைந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது நண்பர் கிருஷ்ணசாமி சீஃப் இன்ஜினியர் அவர்கள் பேசுவார்கள். அவரை பற்றி நிமிஷனாக மகேந்திரன் அவர்கள் ஏற்கனவே கூறியிருக்கின்றார்கள். இந்த அவர் பேசுவார்கள்.